மார்கன் படத்துல உங்களுக்கு லவ் வேணுமா? லவ் இருக்கு. சண்டை வேணுமா? சண்டை இருக்கு. இன்னொன்னு சொல்லலாம், வேணாம் வேணாம். வேற
சார் சொல்லுங்க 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 சார் சார் ப்ளீஸ்.
சார் சொல்லுங்க சார், என்ன சார் சொல்லுங்க.
இல்ல, வேற என்ன சாங் வேணுமா? சாங் இருக்கு.
ஆஹா
சஸ்பென்ஸ் வேணுமா? பொண்ணுங்களை யாரு தொடர்ந்து கொலை பண்றாங்கன்னு தெரியாம இருக்கணுமா கிளைமேக்ஸ் வரைக்கும்? அது இருக்கு. அழகான பசங்க இருக்காங்க, பொண்ணுங்க.
சார் சார் நான் சொல்றேன் சார் ஒரு விஷயம்.
சொல்லு சொல்லு.
இது வரைக்கும் விஜய் ஆண்டனி சார் ஒரு ஹீரோவா தான் பார்த்திருப்பீங்க. இந்த படத்துல ஒரு வில்லனாக பார்க்க போறீங்க எல்லாருமே.
ஆமா, சிங்கப்பூர் ஜோக்கர் கமல் மாதிரி நான் பார்த்தது இல்லைல்ல, அதுதான் அந்த படத்துல இருக்கு, நீங்க பார்க்கலாம்.
சார் நீங்க அந்த படத்துல வந்து ஒரு சைட் பிளாக் ஆகுது சார், அது என்ன சஸ்பென்ஸ்ங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஆமா,
அதுக்காகவே நாங்க ரெண்டு பேரும் பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்திருக்கோம் சார்.
ஆமா sir.
thank you தேங்க்யூப்பா. ஆக்சுவலி வந்து ஒருத்தங்க எனக்கு ஊசி போட்டாங்க. ஊசி போட்டதுல பாதி உடம்பு பிளாக் ஆயிடுச்சு. அது ஏன் ஊசி போட்டாங்க, எதுக்கு போட்டாங்கன்னு படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த படம் வர்ற ஜூன் 27, 2 டேஸ்ல இங்க ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் டைம்ல if possible நான் இங்க இருக்க ட்ரை பண்றேன். If possible,
Sir waiting for that.
Super super super
if possible. Otherwise at least இந்த டீம் அனுப்ப ட்ரை பண்றேன் ஆக்சுவலா அன்னைக்கு. ஓகேவா?
Yes sir,
பார்த்துட்டு இன்ஸ்டாகிராம்ல உங்க மெசேஜஸ் போடுங்க, படம் எப்படி இருந்துச்சு, பிடிச்சா பிடிக்கலையாலாம் போடுங்க. ஓகேவா? ஜூன் 27 படம் பேர் மார்கன் ரிலீஸ் ஆகுது.
கண்டிப்பா வெயிட்டிங் சார், வெயிட்டிங்.
சார் நீங்க
அண்ட் அதே மாதிரி கண்டிப்பாக மார்கன் திரைப்படத்தினுடைய இயக்குனர் லியோ ஜான் பால் அகைன் ஒரு டெபியூட்டன்ட் டைரக்டர். சாருடைய பிலிமோகிராஃபின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய டெபியூட்டன்ஸோட ஒர்க் பண்ணிருக்கீங்க. Why is it so sir? I want to hear from you.
இல்ல, ரொம்ப திறமையை நான் பாக்குறேன் ஆக்சுவலா. பேசிக்கலி நான் சவுண்ட் இன்ஜினியர் எடிட்டர்ன்றதுனால ஒருத்தர் கதை சொல்லும் போது எனக்கு படம் கண்ணில் தெரியும். Actually whether is qualified or not mostly தெரியும். I think இது வரைக்கும் ஒரு 9-8 டேரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கேன்றதுனால லியோ வந்து ஒண்ணுமே பண்ணாம பண்றவங்களே படம் பண்ணும் பொழுது பல படங்களுக்கு எடிட்டரா இருந்து அந்த படங்களை ஓட வச்ச எடிட்டர் லியோனால இந்த படத்தை நல்லா புல் ஆஃப் பண்ண முடியும்னு நம்பிக்கை இருந்துச்சு. அதனால அந்த சான்ஸ் கொடுத்தேன் ஆக்சுவலி.
Beautiful. And அதே மாதிரி படத்தை பத்தி பேசும்போது நிறைய பேர் இந்த சூப்பர் நேச்சுரல் த்ரில்லர் அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நாங்க கிரைம் த்ரில்லர் கேள்விப்பட்டிருக்கோம், இல்ல நார்மல் த்ரில்லர் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா,
பட் இந்த சூப்பர் நேச்சுரல் த்ரில்லருங்கிறது நீங்க ட்ரை பண்ணக்கூடிய புது ஜான்ரா கூட அப்படின்னா என்ன சார்?
அது தீப்ஷிகா என்ன பேரு? Romantic action suspense supernatural thriller. நீங்க சாதாரணமா சொல்லிட்டீங்கப்பா.
சாரி சார், கத்து sorry sir, romantic sir sir
சாரி, தப்பா சொல்லிட்டீங்க, தப்பா சொல்லிட்டீங்க. நான் கோவம் வெளியே போக போறேன்.
sir sir
sir sorry sir, sorry sir. Sir நீங்க சொல்லிக் கொடுங்க.
அது நீங்க சொல்லுங்கப்பா, அதை உங்க வாயால சொல்லுங்க.
Romantic action,
romantic action romantic sorry
romantic action
super natural.
Super natural இல்ல, மறந்துட்டோமே.
super natural
நிறைய இருக்கு இதுல, நிறைய வார்த்தைகள் போட்டே போயிட்டு இருக்கலாம். இந்த படத்தை எல்லாமே இருக்கு. பல படங்கள்ல வந்து நம்ம சீரியல் கில்லிங் படங்கள் பார்த்திருக்கோம் இல்லையா? யார் இந்த கொலையை பண்ணாங்க அப்படின்னு தெரியாம இருக்கும். அப்படி வெறும் கதைக்காக மட்டும் இந்த படத்தை நான் ஓகே பண்ணல. அதை தாண்டி இன்னொரு எலிமெண்ட் ஒண்ணு இந்த படத்துல இருக்கு. அதுதான் இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி. சோ அதுக்காக நீங்க கண்டிப்பா படத்தை பார்க்கலாம்.
sir.
Thank you.
Sir 1 minute sir. ஒரே ஒரு கேள்வி சார். இது வந்து ஆடியன்ஸ் சார்பாக பொதுவாக நான் கேட்கிறேன். பிரது, இது வரைக்கும் விஜய் ஆண்டனி சார் படம்னா லவ் இருக்காது, ஓகே
ஏ ரோமியோ லவ் பண்ண?
ஆமாங்க
சரி. பொதுவா சார் லவ் ரொமான்ஸ் அப்படிலாம் கொஞ்சம் கம்மியா இருக்கும் இல்லையா?
இல்லப்பா, நிறைய பண்றேன்ப்பா, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுப்பா.
அப்படியா?
இது யாரும் கவனிக்க மாட்டேங்கிறாங்கப்பா. Sir, I am a lover boy.
ஐயோ Sir, ஆனா சார் சார் அப்படியா?
என்னை பார்த்தா அப்படி தெரியுதா? I am lover boy.
அப்படியா சார்?
சார், தஞ்சாவூர்ல
ஆமாம்.
அப்போ அந்த
ஏதாவது லவ் ஸ்டோரி இருக்கா சார்?
அப்ப லவ் பண்ணி காட்டணுமா இங்க?
சார் பண்ணுங்க, பண்ணலாம் சார். சார், தஞ்சாவூர்ல தான் வரும்போது லவ் ஸ்டோரி இருந்திருக்கா சார்?
சார் இல்ல
தஞ்சாவூர்ல வரும்போதா?
ஆ, இப்போ இல்ல சார்.
இப்ப வரும்போதா?
அவ்வளவு ஸ்பீடா இருக்கீங்க ஒரு ஜென்சி மாதிரி.
அதுல விட பண்ணிப்பா.
சார் இல்ல சார், இப்ப திருச்சின்னு சொன்னீங்கல்ல, அப்ப தஞ்சாவூர்ல ஏதாச்சும் ஒரு லவ் ஸ்டோரி இருந்திருக்கா பக்கத்துல இந்த 40
ஆமா ஆமா. இல்லப்பா, திருநெல்வேலியில இருந்திருக்கு. எல்லாமே ஒன் சைடு லவ் ஸ்டோரி. எனக்கு மட்டும் லவ் இருந்திருக்கு. ஒரு அஞ்சாறு லவ் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தெரியாது அந்த விஷயம்.
தெரியாது
ஆமா ஆமா. சென்னையில போன ஒரு ரெண்டு ரெண்டு இருந்துச்சு. அதுல ஒண்ணு ப்ரப்போஸ் பண்ண ஒர்க் அவுட் ஆகல. அது திருநெல்வேலியில ஒன்று இருந்துச்சு. அதை ப்ரப்போஸ் பண்ண அவங்க வந்து நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நிறைய லவ் ஸ்டோரிஸ் இருக்குப்பா.
சார்.
சார் அப்போ ஒண்ணு பண்ணலாம் சார்.
ஆனா சார்
இந்த பையன் இருக்கான்ல சார், ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கான் சார், எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது.
ஆ ஆ ம் ஆமா.
உங்களுக்கு ஒர்க் அவுட் இருக்கல, ஏதாவது கொஞ்சம் டிப்ஸ் பார்த்து பையனுக்கு சொல்லு.
அதான் இந்த கண்ணாடி கழட்டிட்டு சரியா போயிடும் எல்லாமே. அவரு நீங்க யாரை பாக்குறீங்க உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க அவங்கள தான் பாக்குறீங்களான்னு அவருக்கு தெரியல.
அதுக்கு தான் சார் இந்த கண்ணாடியே.
அப்படியாப்பா? இல்லப்பா, அது உங்களுக்கு தெரியணும் இல்ல நீங்க யாரை பாக்குறீங்கன்னு. அதான் இப்ப கழட்டி அவங்கள பாருங்க, இவங்கள பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சிச்சா அவங்கள பாக்குறாங்கன்னு?
சரி, ஓகே சார். இனிமேல்
ஆமா சார், ஆமா
ஓவர், மேட்ரு ஓவரா?
சரி, இனிமேல் இந்த
மேட்ரு ஓவர், சால்வ், அவ்வளவுதான்.
சார்.
கண்ணாடி போட மாட்டேன்
சார் அண்ணா சார் அவரு.
சரி, அவ்வளவுதான்மா. இப்ப நீங்க பாத்தீங்கல்ல, ஓவர் ஆயிடுச்சா? சிம்பிள், இவ்வளவுதான்.
சார். அந்த பொண்ணு அண்ணான்றுச்சு சார் என்ன.
என்ன அப்படியா கூப்பிட்டீங்க?
ஆமா சார்.
ஏன்?
சார் என்ன சார், நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அவருக்கு வேற யாராவது என்ன ஆங்கரா இல்ல நான் என்ன எனக்கு புரியல சார். ஒன்னும் பிரச்சனை இல்ல சார்.
சரி, ஓகே, சரி.
எனிவேஸ் நான் வந்து என்ன கேட்க வந்தேன்னா, பொதுவாக உங்களுடைய படத்துல லவ் ரொமான்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். இந்த படத்துல பேர்
நான் வந்து இதுக்காகவே நான் சபதம் எடுக்கிறேன்ப்பா. தஞ்சாவூர் மக்கள் மேல சபதமா சொல்றேன், ஒரு லவ் ஸ்டோரி பண்றோம், ஓகேவா?
ஓகே சார். ஆனா இந்த படத்துல பேர் இல்லைன்னு கேள்விப்பட்டோம். அது
இருந்தாங்கப்பா, இருந்தாங்க. நான் டைரக்டர் கிஞ்சி பார்த்தேன். பா, பிரகிதா தான் கொடுத்துட்டீங்க. ஒரு அந்த பொண்ணுக்காவது காது எனக்கு தான் இருக்காது, எனக்கு பிரச்சனை இருக்கு படத்துல, அந்த பொண்ணுக்கு என் மேல இருக்கலாம் இல்லையா அப்படின்னு கிஞ்சி பார்த்தேன், முடியாதுன்ட்டாருப்பா.
அப்ப லியோ சார் தான் கேக்குறோம் என்ன விஷயம்?
ஆமா.